Hi friends, welcome to my channel. நம்ம வந்து இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தோசைக்கு வந்து நான் வந்து பட்டாணி குருமா தான் பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி வந்து பட்டாணி குருமா வைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி கிச்சன் வந்து கிச்சனில் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஐடியாஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுத்துருக்குறேன், அதையும் பாருங்கள். பட்டாணியை வந்து தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் உப்பு லைட்டாக போட்டு வேக வச்சுக்கலாம். பட்டாணி கிரேவிக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், பட்டாணி நைட்டே நான் வந்து தண்ணியில் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்தது என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, சாம்பார் தூள், கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் நாலு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. நீட்ட வாக்கில் வந்து பெரிய வெங்காயம் அறுத்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் மூணு, கருவேப்பிலை, பொட்டுக்கடலை வந்து தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டாணி வேகிறதுக்குள்ளே நம்ம கிச்சன் ஐடியாஸ் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி க்ரீன் டீ வாங்கின பாக்ஸ் ரெண்டு இருக்குது. இதை வந்து கிச்சனில் எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி பிளாஸ்டிக் டப்பி இருக்குது, இதையும் வந்து கிச்சனில் எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு க்ரீன் க்ரீன் டீ பாக்ஸ் எடுத்துட்டு இந்த மாதிரி கறி துணிகள்லாம் நம்ம வந்து எங்கே ஸ்டோர் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். அதையெல்லாம் மடித்து எடுத்து நம்ம இந்த பாக்ஸ்குள்ளே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஜன்னல் மேலே வச்சுட்டா நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு அதே மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி டஸ்ட்பின் ரோல் இருந்ததுன்னா அதையும் இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுட்டு அதே மாதிரி ஜன்னல் மேலே வச்சுட்டோன்னா தேவைப்படும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது தேர்ட் ஐடியா வந்து பிளாஸ்டிக் டப்பி இருக்குது. இந்த மாதிரி சில்வர் பிளேட்டில் வந்து போட்டுட்டு சோப்பெல்லாம் போட்டு வைக்காமல் நம்ம தனியாக வந்து இந்த மாதிரி போட்டு வச்சு அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி சில்வர் பிளேட்டெல்லாம் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம வந்து பிளாஸ்டிக் டப்பியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ரப்பர் வந்து ஃபோர்த் ஐடியா வந்து இந்த ஸ்க்ரப்பர் வந்து வேஸ்ட்டாக போகுது. இது வாங்குறதுக்குள்ளே நம்ம வந்து என்ன யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
வீட்டில் தேங்காய் இருந்ததுன்னா தேங்காய் நாரை கட் பண்ணி எடுத்து நம்ம இந்த பாக்ஸ்லேயே போட்டு வச்சுட்டோம்னா நமக்கு அவசரங்கும் போது இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது நாலு ஐடியா சொல்லியிருக்கிறேன். இதை வந்து யூஸ் பண்ணுங்கள் நீங்களுமே. அடுத்தது இந்த குக்கர் வந்து சவுண்டு வந்தோடனே நம்ம குருமா வந்து தாளிச்சு விட்டுடலாம். கேஸ் ஆன் பண்ணி வடச்சட்டி வச்சு எண்ணெய் வந்து ஊற்றிட்டேன். இப்போ கடுகு வந்து போட்டு கடுகு பொரிஞ்சிட்ருக்குது. அதுக்கடுத்து நம்ம வந்து பச்சை மிளகாய் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருட்கள்லாம் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணலாம். கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், மிளகாய் தூள், உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
என்னடா பண்ற?
இதெல்லாம் போட்டு கரம் மசாலா, சாம்பார் தூள், உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், பொட்டுக்கடலை பொட்டுக்கடலையை ட்ரையாக வந்து நான் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். பட்டாணி குருமா தான் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கிறேன். ரொம்ப நேரம் கழித்து வாய்ஸ் கொடுக்குறீங்க.
சரி, பசிக்குது, அதான் அதை பார்த்து என்னமோ பண்ணிட்டு இருக்கு, அதான் வந்தேன்.
இதில் நம்ம கரைச்சி வச்ச பொட்டுக்கடலையை இதில் ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ பட்டாணி வெந்திருக்கும், அதையும் எடுத்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி நல்லா வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம வந்து இந்த கிரேவி கூட மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கொதி கொதி வந்த பிறகு நம்ம இதை வந்து இறக்கிடலாம்.
kurma நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டு இறக்கிடலாம்.
எதுக்கு அமைச்சு பண்ண பிள்ளைங்கள?
கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருந்தால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம், இல்லைன்னா புளியாமல் விட்டுடலாம். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் புளி லெமன் புழிஞ்சு விடுறேன். அவ்வளோதான்.
ரெடி ஆயிடுச்சாடா?
ஆ தோசை
ம்.
பட்டாணி குருமா ரெடி.
தக்காளி குருமாவா பட்டாணி குருமாவா?
பட்டாணி குருமா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.